செலவுகளை செலவழித்துவிட்டு அந்த தேவை வந்து வந்து நிற்கிற போது நாம் பிதுங்கி நிற்கிறோம் திட்டமிடவில்லை முன்னெச்சரிக்கை இல்லை நபிகள் செல்லாமலை அவர்களுக்கு அல்லாவுடைய உதவி நேரடியாக இருக்கிறது எல்லாவற்றையும் நபிகள் செல்லும் அவர்கள் இலகுவாக கையாண்டு விட முடியும் என்றிருந்தும் ரொம்ப திட்டம் போடுறாங்க யோசிக்கிறார்கள் என்று சொன்னால் அது நமக்காக வேண்டி சில சொல்ல ஆளுசிலர் செய்து காட்டுகிறார்கள் உங்கள் வாழ்க்கையில் அது போலது ஒரு பண்பு இருக்க வேண்டும் இங்கே நபிகள் பொறுமானாருக்கு ஹிஜரத்து புறப்படுகிறார்கள் புறப்படுவதற்கு முன்பே என்ன செய்கிறார்கள்னா பயணத்துக்கு என்ன தேவை முதல்ல இன்னைக்கி டிக்கெட் போட்டால் ட்ரெயினில் போயிடலாம் பஸ்ஸில் போயிடலாம் அன்னைக்கு குதிரை வேணும் அப்போ குதிரையை வாங்குகிற பொறுப்பை எதிர்த்து அபுமக்கள் சிந்திக்கிறது எல்லா இடத்துலையும் கேட்கிறார்கள் அவர்கள் ரெண்டு குதிரை எவ்வளவுக்கும் எனக்கும் ஒன்று தயாரா இருக்குதுன்னு சொன்ன உடனே நபிகள் செல்ல அவர்கள் சொல்லும் நான் அந்த காசை நான் தான் ரெண்டு அனாதை சரி இருக்கும் அது ரெண்டு பேரையும் கூப்பிடுங்க அவங்க கார்டியன்லாம் யாரு முறையாக விலை பேசி இந்த இடத்த வாங்கணும் ஓசில வாங்கிடுறதில்ல இருக்கிறதுன்னு அபகரித்து இல்லை அபகரிக்கப்பட்ட இடத்துல நிலத்துல தொழுகை கூடாது இல்லவா இஸ்லாமிய எந்த மன்னரும் தன் வாழ்நாள் சாதனையாய் கட்டப்படுகிற ஜாமியா மஸ்ஜிதுகளை ஏதோ ஒரு குறம்போக்கு இடத்துல கட்டி விட்டு போயிடல யோசித்தார்கள் இது யார் இடம் என்ன ஏன்னா அப்படி ஒரு மந்திரி மன்னர் பேரில் கட்டப்படுகிற ஒரு இடத்தை ஏதோ ஒன்று கட்டிட்டார்னா அந்த மந்திரியுடைய உயிர் தப்பாது காரணம் ஒரு ஜாமியா மஸ்ஜிது ஒரு இடத்துல நிறுவப்படுகிறது என்று சொன்னால் அது அந்த மன்னருடைய பல்வேறு சாதனைகளிலே அவர் செய்த மிக்க ஆக்கப்பூர்வமான பணிகளில் அவர் காலம் கடந்த பிறகும் அவர் பெயர் நிலைநாட்டுகின்ற விதத்தில் தான் அந்த மஸ்ஜிதுகள் அங்கே உருவாக்கப்படுகிறது அப்படியானால் அந்த இடம் அபகரிக்கப்பட்டிருந்தால் அது தொழுகை கூடாது என்கின்ற திட்டம் அங்கே சட்டம் இருக்கிறது காலம் காலத்திற்கு நிலை ஒரு இடம் அந்த மஜிதின் நபவி செல்லல்லா அழைச்செல்லம் காசு கொடுத்து வாங்கி தான் அதை கட்டினாங்க அதுபோல இதனத்தில் குதிரை என்னுடையதாக இருக்க வேண்டும் செல்லல்லா அழி செல்லம் பயணத்தில் புறப்பட்டு போகிற போது நேரடியாக நடந்து போய்விடுவதா எல்லோரும் வளமையாய் போகிற மதினா நோக்கி போவதா அல்லது வேற திசையில போகிறதா என்று யோசிக்கிறார்கள் வளமையான திசையிலிருந்து மாறுபட்ட திசையில மதினாவின் போகிறார்கள் சுற்றி காட்டுப்பாதையில ஒரு கடலோர பகுதி வழியாக கூட்டிட்டு போற மாதிரி யாராவது இருக்காங்களான்னு விசாரித்தாங்க பதில் வந்தது மதினாவுக்கு வெவ்வேறு ரூட்டுகள் அறிஞ்ச ஒருத்தர் இருக்கிறார் ஆனால் அவர் இஸ்லாமியர் அல்ல செல்லல்லாவுடைய சிலவர்கள் அழைக்கிறார் அவர் வர சொல்லுங்க அவர்கிட்ட காசு பேசி அந்த மனிதரை இந்த பணிக்கு நேவிங்க யாருக்கும் தெரிய வேண்டாம் உடனே அங்கு பேசப்படுகிறது அப்துல்லா உரைகித் அவர் பேர் உரைகித் அப்படின்றவரை கூப்பிட்டு வர்றாங்க அவருக்கு வந்து காட்டுப்பாதை வழியாக மதினாவில் வெவ்வேறு வழியில் போவதற்கு தெரியும் அவரை சொல்லி ஒரு குறிப்பிட்ட இடத்துல இன்னைக்கு நீங்கள் இருக்கணும் என்று சொல்லி வைக்கப்படுகிறது பெருமான செல்லா உல்லீசெல்லாம் வேறு திசையில் போகிறப்பும் போயாச்சு மக்களெல்லாம் தேடும்போது ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் இந்த இடத்துல போகலன்னா வேறு ரூட்டில் போயிருக்கலாம் இல்லையான்னு அங்கும் வருவாங்க அதனால் போயிட்டே இருக்கக்கூடாது ஒரு மலையில் ஏறி ஒரு இடத்துல உட்காந்துடணும்னு எடுத்தார்கள் செல்லா அது அதுபோல தான் செல்லல்லா உள்ளீசெல்வம் சவுரப் புகையில் ஏறி அமர்ந்து விட்டார்கள் சவுரு புகையில் செல்வல்லா அல்லீசெல்லம் அபுவுக்கு சிந்திக்கிற ரெண்டு பேரும் போய் உள்ளே உட்கார்ந்தாச்சு அவர்கள் நினைத்ததை போல மக்காவில் அறிவிப்பு செய்யப்படுகிறது நபிகள் செல்ல சொன்னால் மக்காவில் இருந்து தப்பித்து மதினா போயிட்டாங்க போனால் அதனுடைய விளைவு என்ன தெரியுமா இதுவரை நம்ம இஸ்லாமிய பரவலை தடுத்து வச்சுருந்தோம் இஸ்லாம் பரவாத அளவுக்கு நம்ம ஒரு கண்ட்ரோல் பண்ணோம் இது நம்மளை விட்டு அங்கே போயிடுச்சு வேறு தேசத்தில் இருந்துச்சுன்னா அது வேகமாக வளர்ந்துடும் அது வளர்ந்து நான் கடைசியாக வந்து இங்கே தான் நிற்கும் நமக்கு எதிராக இருக்கும் எனவே நவிகள் பெருமானாரை கொன்று விடுவது என்கின்ற அந்த முடிவில் இன்னும் க கட்டமாக யார் முகமதின் தலையை கொண்டு வருகிறாரோ நூறு ஒட்டகங்கள் பரிசளிக்கப்படும் அப்படின்னு அறிவு செஞ்சுட்டாங்க நூறு ஒட்டகம்ன்றது பெரிய விஷயம் இல்லையா இன்றைக்கி ஒரு சொத்து என்று சொன்னால் நாம் ப்ராப்பர்ட்டிகளாக சொல்லுகிறோம் பிஸ்னஸுகளாக அவர் கம்பெனிகளாக சொல்லுகிறோம் அன்றைக்கு வந்து ஒட்டகம் தான் நூறு ஒட்டகம் இருக்கிறவங்க ஐநூறு ஒட்டம் உள்ளவங்க ஆயிரம் ஒட்டம் உள்ளவங்க இப்படின்னு தான் பேச்சு அதை வைத்து வைத்து அதில் இருக்கிற வருமானங்கள் இதில் தான் அவர்களுடைய பெரிய சமூக அந்தஸ்து இருந்தது ஒருவர் திடீர்னு பெரிய கோடீஸ்வரனாக ஆக்கிற ஒரு செய்தி தான் இந்த நூறு ஓட்டமாக எல்லாரும் ஆசைப்பட்டாங்க குதிரை வீரர்கள்லாம் குதிரையை எடுத்துக்கிட்டு வருந்து கட்டி கொண்டு வருமானரை தேடி தெரிந்தார்கள் ரசூல் தெரியும் அப்படியே நடந்து போய் கொண்டே இருந்தால் எந்த திசையில போனாலும் வந்துருவாங்கன்னு தெரியும் ஏறி ஒரு மலையில் அமைதியை உட்காந்துட்டாங்க மக்கள் எல்லாம் தேடி தெரிஞ்சு எங்கேயும் கிடைக்கலன்னு ஒரு முடிவாகி எதுக்கு இதுக்குள்ளே ரசூலாய் செல்லாவில் சில மதினாக்கே போயிருப்பார்ப்பா இனிப்போ என்ன பண்ண போகிறோம் என்று எல்லோரும் தங்கள் பயணத்தை ஒட்டகத்தை குதிரையை வீட்டில் கட்டின பிறகுதான் ரசூழலா மக்கா மலையிலிருந்து கீழே இறங்கினாங்க எவ்வளவு தூர நோக்கு திட்டம் வளமை போல இருந்து கொஞ்சம் மாற்று வழியிலே செல்லாவில் சிந்தித்தார்கள் இந்த வாழ்க்கையின் வெற்றிக்கு இது ரொம்ப முக்கியம் நாம் செய்கிற தொழிலாக இருக்கலாம் குடும்ப வாழ்க்கையாக இருக்கலாம் சமூகத்தினுடைய உறவாடுதலாக இருக்கலாம் எல்லாவற்றிலும் கொஞ்சம் யோசித்து பார்த்ததில் செயல்படுத்துவது ரொம்ப முக்கியம் நபிகள் செல்லல்லாவின் செல்ல இப்படித்தான் நடக்கும் இது மாதிரியெல்லாம் செய்யணும் சரி மூணு நாள் தங்கினா ஒரு மலைக்கில் உக்காந்துருக்குறோம் வெளியிலும் போக முடியாது தலை காட்டக்கூடாது அப்போ ரெண்டு நாளைக்கு சாப்பாடு எப்படி செல்லல்லாவின் சில நம்பிக்கையான நபர்களை நியமிக்கிறார்கள் இந்த இடத்துல நீங்கள் ஆட்டை வந்து ஓட்டிட்டு வந்து இந்த இடத்துல விடணும் அந்த ஆடுகள்கிட்ட நாங்கள் பால் கறந்து குடிச்சுக்குவோம் இட ஆகாரமாக இந்த நேரத்தில் இவர்கள் கொண்டு வந்து தர வேண்டும் யாரை நியமிக்கிறது அபுபக்கர் சித்திக்கிறது எல்லாவுடைய மகள் அஸ்மாரதி எல்லா இருக்கவும் தார்கள் புறப்படும் போது சரி புறப்பட்டீங்க முதல்ல இப்போ சாப்பாடு கட்டி கொடுத்துட்றேன்னு சாப்பாடு ரெடி பண்ணியாச்சு உணவு ரெடி பண்ணியாச்சு அதை கட்டுறதுக்கு துணி இல்லை எல்லோரும் அப்படியே யோசிக்கிறாங்க உடனே ஒரு துணி வேணுமேன்னு யோசிக்கிறார்கள் அந்த பெண்மணியினுடைய அறிவை பாருங்கள் தன்னுடைய இடுப்பில் கட்டப்பட்டிருந்த அந்த நாடாவை உருவுகிறார்கள் அது ஒரு நாடாக ஒரு கயிறு அது ஒரு பொட்டணத்தை கட்டலாம் அந்த அம்மாவுக்கு உடனே யோசனை வருது அந்த ஒரு நாடாக ரெண்டாக கிழிக்கிறாங்க கிழித்து இதில் ஒரு பொட்டணம் அது ஒரு நிதா கைன் ரெண்டு நாடாவுடைய பெண் என்றார்கள் செல்லலாம் அவனுடைய சொல்லும் ஒன்று வச்சுக்கிட்டு என்ன செய்யறதுன்னு தெரியாமல் யோசிக்கிறது ஒன்று இருக்கு இது மாற்று வழியில் இது கையாளுவது என்று எப்படி என்று யோசிப்பது இருக்கிறது நீங்கள் ஹிஜரத்து என்று நாம் படிக்கின்றோம் ஒரு வாழ்வியலின் பாதை ஒரு பயணம் அது அந்த பயணத்துக்கு முன்னால் நபிகள் பெருமானார் எப்படியெல்லாம் நடந்து கொண்டார்கள் என்று உன்னித்து பார்த்து கவனிக்கின்ற போதுதான் ஒரு எவ்வளவு பெரிய தீட்சணியமான செயல்பாடுகளில் பெருமானார் செல்லாவளி செல்வர்கள் ஈடுபட்டார்கள் ஈடுபடுத்தினார்கள் என்று புரிகிறோம் எனவே இஸ் இதுபோன்ற தூரநோக்கு சிந்தனையோடு ஒவ்வொரு கட்டத்தையும் அணுகுவதற்கும் செயல்படுத்துவதற்கும் அல்லாஹ் நமக்கு தௌஃபிக் செய்வானாக நம் முயற்சிகளை முழுமையாக செய்துவிட்டு அல்லாஹ்வின் உதவியை அல்லாஹ்விடத்தில் எதிர்பார்க்கின்ற நல்ல பண்புகளை நம்மிடத்தில் அல்லாஹ் உண்டாக்குவானாக சுமான் வஹம்திஹி